அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான பலன்களும் இந்த மாதத்தில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம். இந்த ஜூலை மாதமென்பது தமிழுக்கு குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலானது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பார்க்கின்றபோது ஜென்மத்தில் கேது ஆறில் சனி ஏழில் ராகு எட்டில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்பதில் குரு பத்தில் சூரியன் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகநிலைகளின் மாறுதல்களை பார்க்கின்றபோது ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் பத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செல்லவிருக்கிறார். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்குள் பெயர்ச்சியாகிறார். ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இவைகள்தான் இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ள கிரகங்களின் அமைப்புகளும் அவற்றின் பெயர்ச்சிகளும் ஆகும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு யோகங்கள், உயர் பதவிகள், புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்றவைகள் அனைத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கும்போது மிகச்சிறந்த நற்பலன்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இது மட்டுமில்லாமல் குருபகவான் ஒன்பதிலிருந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஜூலை மாதத்தில் குருபகவானால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நற்பலன்களையும் நீங்கள் பெறுவதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு குரு பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான திரிகோணஸ்தானத்திலிருப்பதால் அவருடைய பாதகதோஷங்கள் இருக்காது. குருபகவானுடைய பார்வை உங்களுக்கு யோகங்களையும் சுபிட்சங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கும். அதேபோன்று கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்த உள்ளார். ஆறாமிடமென்பது நோய் கடன் எதிரி வழக்குஸ்தானமாகும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் உங்களைக் கண்டு பயந்து ஓடுவார்கள். உங்களுக்கு எவ்வளவுதான் எதிர்ப்புகள் இருந்திருந்தாலும் அவைகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். ஆறாமிடத்திலிருக்கக்கூடிய சனி அவ்வளவு அதிக அளவிலான சிறப்புகளை உங்களுக்கு வாரி வழங்குவார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு உயர்மட்டத்திற்கு வருவதற்கு சனி உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இருப்பார் என்பதை உத்திரவாதத்துடன் கூறலாம்.
ஏனெனில் ஆறாமிடத்து சனிதான் அவ்வளவு பெரிய சிறப்புகளை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரக்கூடிய யோகங்கள் சனி பகவானால் இந்த ஜூலை மாதத்தில் கிடைக்கும். ஆக ஒன்பது கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த வருடகிரகங்களான சனி பகவானும் குருபகவானும் உங்களுக்கு கோல்சார அமைப்பில் ஆதரவாகவும் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறார்கள். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஞானகாரகரான கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை பார்வையிடுகிறார். கேது உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கின்ற வரையில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் உங்களுடைய ஜென்மத்தில் கேது இருப்பார். கேது ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தடைகள் அடித்து நொறுக்கப்படும். கேது சுயஸ்தானத்தில் இருக்கின்ற வரையில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. மேலும் ஜாமீன் கையெழுத்து போடுதல், கடன் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. உங்களுடன் இருப்பவர்களுடைய விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுடன் இருப்பவர்களாலேயே உங்களுக்கு இடர்பாடுகளும் கஷ்டங்களும் ஏற்படும். இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் ராகு பகவான் இருக்கிறார். ஆக உங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்களில் தடை தாமதங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. திருமண தடைகளை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளும் உள்ளது. என்றாலும் கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் வந்த பிறகு அவ்வாறான ராகுவால் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகிவிட்டது. எனவே திருமண வயதிலுள்ள கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் எல்லாவிதமான தடைகளும் விலகி நல்ல வரன் அமைந்து உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே திருமணம் கைகூடும். இந்த ஜூலை மாதத்தில் மாதகிரகங்களென்று பார்க்கின்றபோது செவ்வாய் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். செவ்வாய் எட்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய பேச்சு விஷயத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளை கையாளும்போது கவனத்துடன் கையாள வேண்டும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் வீண்விவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய பேச்சினால் உங்களுக்கு பல்வேறு வகைகளான சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படலாம், உஷாராக இருக்க வேண்டும். இரண்டாமிடத்தை செவ்வாய் பார்ப்பதால் ஆபரணங்களில் நஷ்டங்கள் ஏற்படலாம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சென்று குருபகவானுடன் இணைகிறார். செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்குள் செல்வது ஒருவகையில் நல்ல அதிர்ஷ்டம்தான். ஏனெனில் ஒன்பதில் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். எட்டாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பதால் செவ்வாயினுடைய தோஷங்கள் விலகும். செவ்வாய் சுபத்துவம் அடைவார், சுபிட்சம் அடைவார். செவ்வாய் சுபிட்சம் அடைவதால் உங்களுக்கு கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் ஏதேனுமிருந்தால் அந்த பிரச்சினைகளில் சுமூகமான தீர்வு கிடைத்து நல்ல முடிவுக்கு வரும்.
எட்டாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பதால் நீண்டகால தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அஷ்டம பாதிப்புகள் விலகும். அதாவது இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற தீராத பகை தீரும். தீராத நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதேபோன்று மருத்துவத்தின் மூலமாக நல்லபல நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கும். நீண்ட காலங்களாக மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனெனில் எட்டாம் அதிபதி வில்லங்கஸ்தான அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். அதேபோன்று பூமி சம்பந்தமாக எந்த பிரச்சனையானாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய வழக்குகள், வில்லங்கங்கள், டாக்குமெண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். மேலும் மூன்றாம் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப செலவுகளை செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பரமான அழகு பொருள்களை வாங்கி மகிழ முடியும். மேலும் வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நல்ல வேலையாட்கள் ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அமைவார்கள். நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். மனதில் புதிய உத்வேகம், புத்துணர்ச்சி, மன தைரியங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் உண்டு. நீங்கள் எந்த காரியத்தை வேண்டுமானாலும் உங்களுடைய சிறிய முயற்சியினாலேயே பெரிய அளவிலான வெற்றிகளை பெறலாம். பேங்கில் லோன் எதிர்பார்க்கிறீர்களென்றால் லோன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக தைரியஸ்தான அதிபதி முயற்சிஸ்தான அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை நோக்கி குருவை நோக்கி பயணிப்பதால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த ஜூலை மாதத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஜூலை மாதத்தில் சூரியன் உங்களுக்கு அதிக அளவிலான ஆதரவாக பக்க பலமாக இருக்கிறார். ஏனெனில் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரை சூரியன் பத்திலிருப்பார். ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியனுக்கு பத்தாமிடமும் பதினொன்றாம் இடமும் வலுவான இடமாகும். சூரியன் உங்களுக்கு விரயாதிபதியாக இருந்தாலும் கோல்சாரத்தில் அவர் பத்து பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். சூரியன் பத்தாம் இடத்திலிருக்கும்போது மத்திய மாநில அரசாங்கம் அரசியல்வாதிகளால் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். என்றாலும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் வண்டிவாகனங்களில் பயணிக்கும்போது கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஒரு சிலருக்கு வண்டிவாகன பழுது ஏற்படும் அல்லது வண்டிவாகனங்கள் திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த சூரியன் ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்குள் வருகிறார். சூரியன் பதினொன்றில் சஞ்சரிக்கும்போது அதிர்ஷ்டயோக காலமாக இருக்கும்.
சூரியன் லாபஸ்தானத்திலிருக்கும்போது முயற்சிகளில் வெற்றி, அரசாங்கத்தினாலாக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசியல்வாதிகளால் லாபங்கள் கிடைக்கும். மேலும் வியாபாரம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். சூரியன் ஐந்தாமிடத்தை பார்ப்பதால் பிள்ளைகள் வழிகளில் திடீர் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை என்றால் அவற்றை பெரிதுபடுத்தாமலிருப்பது நல்லது. ஏனெனில் விரயஸ்தானதிபதி பதினொன்றிலிருந்து கொண்டு ஐந்தாமிடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்திலிருக்கிறார். பத்தாமிடத்திலிருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை என்றாலும் அவர் உங்களுக்கு ராஜயோகாதிபதி என்பதால் கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய சிறப்பு. ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் முதல் தர ராஜயோகாதிபதியே சுக்கிரன்தான். அவர் லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயுடன் இணைந்து அமரவிருக்கிறார். எனவே நல்ல வாழ்க்கை துணை அமையும். புது வாகனங்கள் வாங்க முடியும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் வாங்க முடியும். பணவசதி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு போகும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். பேச்சினால் நல்லபல காரியங்களை சாதிக்க முடியும். இரண்டாமிடத்து அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் அமர்வது சிறப்பு. சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருக்கும்போது வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு, பண்ணை தொழில் செய்பவர்களுக்கு, அழகு சாதன தொழில் செய்பவர்களுக்கு, தானியம் வாசனை திரவம் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சுக்கிரனால் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் மாதகிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே தீராத கஷ்டங்கள் இந்த மாதத்தில் தீரும். கன்னிராசிக்காரர்கள் எதையும் வெல்லக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அனைத்திலும் இந்த மாதம் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.